ஆண்டவரும் இரட்சகருமாயும் இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே இந்த புதிய மாதத்திலே பிரவேசித்திருக்கிற உங்களை வாழ்த்துகிறேன். இந்த 7வது மாதத்திலும் ஆண்டவருடைய சம்பூர்ணமான நன்மைகளை நீங்கள் பெற்றுக்கொள்ள உங்களை வாழ்த்துகிறேன். இந்த ஜூலை மாதத்திற்கென்று ஆண்டவர் நமக்கு அருளி செய்திருக்கிற வாக்குத்தத்தம் மீகா தீர்க்கதரிசியின் புத்தகம் 7ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம், உன்னை அதிசயங்களை காணப்பண்ணுவேன். ஆம் பிரியமானவர்களே, அதிசயமானவைகளை நீங்கள் காண்கிற மாதம் இந்த புதிய மாதம். மீண்டுமாய் உங்கள் யாவரையும் இந்த புதிய மாதத்திலே கர்த்தர் கொண்டு வந்ததற்காக நான் ஆண்டவருக்கு நன்றி சொல்லுகிறேன். இந்த முதல் நாளிலும் ஆண்டவருடைய வாக்குத்தத்தத்தோடு இந்த மாதத்தை துவக்குவோம். இந்த வாக்குத்தத்தம் எப்படி சொல்லுகிறது? உன்னை அதிசயங்களை காணப்பண்ணுவேன். நம்முடைய தேவனுக்கு அநேக நாமங்கள் உண்டு. அதிலே ஒரு விசேஷமான நாமம் அதிசயமானவர். அவரே அதிசயங்களை செய்கிறவர் என்று வேதம் நமக்கு வெளிப்படுத்தி காட்டுகிறது. அவர் அதிசயமான கிரியைகளை செய்கிறவர். உங்கள் வாழ்க்கையிலே அவர் அப்படிப்பட்ட கிரியைகளை செய்து நீங்கள் அதை கண்டு மகிழும்படி, ஆசீர்வதிக்கப்படும்படி இந்த மாதத்திலே உங்களை வழிநடத்தப் போகிறார். நம்பிக்கையோடு இந்த புதிய மாதத்தை துவக்குங்கள். ஆண்டவருடைய வாக்குத்தத்தத்தை பிடித்து கொள்ளுங்கள். கர்த்தர் என்னை அதிசயங்களை காண பண்ணுவேன் என்று சொல்லியிருக்கிறார். கட்டாயம் அதிசயமான கிரியைகளை என் வாழ்க்கையில நிறைவேற்றுவார் என்கிற நம்பிக்கை உங்களுக்குள் எப்பொழுதும் காணப்படட்டும். இந்த வசனத்தின் முன்பகுதி இப்படி சொல்லுகிறது, நீ எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட்ட நாளில் நடந்தது போலவே உன்னை அதிசயங்களை காண பண்ணுவேன். எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட்ட நாளில் நடந்த சம்பவங்கள் விசேஷமானவைகள். விசேஷமாய் நாம் சொல்ல வேண்டுமானால் எகிப்து என்கிற வார்த்தைக்கே அடிமைத்தனம் என்றுதான் நாம் எடுத்துக்கொள்ளுகிறோம். ஏதோ ஒரு கஷ்டம், ஏதோ ஒரு வேதனை, ஏதோ ஒரு துக்கம், ஏதோ ஒரு பிரச்சனையிலே ஒருவேளை நீங்கள் கட்டப்பட்டிருக்கிறீர்களா? இன்று ஆண்டவர் சொல்லுகிறார், நான் அதிலிருந்து உன்னை விடுவித்து அதிசயங்களை காண பண்ண போகிறேன். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, அந்த இஸ்ரவேல் ஜனங்கள் 430 வருடம் அடிமைத்தனத்தில் இருந்தார்கள். ஆண்டவர் அங்கே 10 விதமான அதிசயங்களை செய்து அவர்களை விடுவித்தார். அப்படி அவர்கள் விடுவிக்கப்பட்ட போது கண்ட காரியங்கள் ஆச்சரியமாகவும் அதிசயமாகவும் காணப்பட்டது. உங்கள் வாழ்க்கையிலும் ஆண்டவர் இந்த மாதத்தில் அவைகளை செய்ய போகிறார். முதலாவது, ஆண்டவர் உங்களுடைய எல்லா பாடுகளிலிருந்து, வேதனைகளிலிருந்து, பிரச்சனைகளிலிருந்து, பலவீனங்களிலிருந்து, வியாதி கட்டிலிருந்து, கடன் சூழ்நிலைகளிலிருந்து, வெறுமையான நிலைமையிலிருந்து அதிசயமாய் உங்களை விடுவிக்கப் போகிறார். நீங்கள் ஆச்சரியமாய் அந்த காரியத்திலிருந்து வெளியே வரப்போகிறீர்கள். இரண்டாவது, அன்று இஸ்ரவேல் ஜனங்கள் விடுதலையாக்கப்பட்ட உடனே வெள்ளியோடும் பொன்னோடும் புறப்பட்டார்கள். அவர்கள் எதிர்பார்க்கவே இல்லை. எகிப்தியரிடத்திலே வெள்ளி உடைமைகளையும் பொன் உடைமைகளையும் அவர்கள் கேட்டபோது எகிப்தியர்கள் மனப்பூர்வமாய் அவர்களுக்கு கொடுத்து அவர்களை அனுப்பினார்களாம். ஆம், ஆசீர்வாதமாய் அவர்கள் புறப்பட்டார்கள். நீங்களும் கூட அதிசயமாய் ஆசீர்வதிக்கப்படுவீர்கள். நீங்கள் எதிர்பார்த்திருக்கவே மாட்டீர்கள். உங்களுக்கு ஆண்டவர் அதிசயமான வழிகளிலே, அதிசயமான விதத்திலே ஆசீர்வாதமான நன்மைகளை உங்களுக்கு கொடுக்க போகிறார். எல்லாவற்றுக்கும் மேலாக அன்று இஸ்ரவேல் ஜனங்கள் வழி நடக்கக்கூடும்படிக்கு தேவனே அவர்களுக்கு முன் சென்றார். பகலிலே மேக ஸ்தம்பத்திலும் இரவிலே அக்னி ஸ்தம்பத்திலும் அவர்கள் வழி நடக்கக்கூடும்படிக்கு அவர்களுக்கு முன் சென்றாராம். கடைசி வரை அந்த மேகஸ்தம்பமும் அக்னி ஸ்தம்பமும் அவர்களை விட்டு விலகவில்லை. அதிசயமாய் கர்த்தர் உங்களுக்கு முன்னே சென்று கோணலானவைகளையெல்லாம் செவ்வையாக்கி நித்திய நேர்த்தியான ஆசீர்வாதமான பாதைகளில் உங்களை வழிநடத்தப் போகிறார். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களையும் எண்ணி முடியாத அதிசயங்களையும் கர்த்தர் செய்கிறார் என்று யோபு பக்தன் சொல்லுவது போல நீங்களும் ஆண்டவருடைய செய்கைகளை கண்டு ஆண்டவர் உங்கள் வாழ்க்கையிலே நிறைவேற்றப் போகிற அதிசயமான காரியங்களை கண்டு தேவனை மகிமைப்படுத்தப் போகிறீர்கள். இதுவரை ஆண்டவர் நடத்தி வந்த பாதைகளிலும் வித்தியாசமான விதத்திலே உங்கள் கண்கள் காணாத காரியங்களை இந்த மாதத்திலே ஆண்டவர் செய்து உங்களை சந்தோஷப்படுத்த போகிறார். நீங்கள் அடிமைத்தனத்திலிருந்து விடுதலையாக்கப்பட போகிறீர்கள். அதிசயமாய் ஆசீர்வதிக்கப்பட போகிறீர்கள். எல்லாவற்றிற்கும் மேலாக அதிசயமான பாதைகளில் தேவன் உங்களுக்கு முன் சென்று உங்களை வழிநடத்தப் போகிறார். இந்த மாதம் எப்படி இருக்க போகிறது தெரியுமா? இதுவரை நீங்கள் கண்டிராத அதிசயங்களை காண்பீர்கள். ஆம் பிரியமானவர்களே, வனாந்திரத்திலே வழியையும் அவாந்திர வெளியிலே ஆறுகளையும் உண்டாக்குகிற தேவன் உங்கள் வாழ்க்கையில் அப்படி செய்ய போகிறார். இரண்டாவதாக, இதுவரை நீங்கள் கேள்விப்பட்டிராத காரியங்களை அதிசயமாய் காணும்படி ஆண்டவர் உங்கள் வாழ்க்கையிலே அற்புதமாய் செய்ய போகிறார். அநேக அற்புதங்கள் வேதத்திலே நீங்கள் வாசித்திருக்கலாம். அந்த அற்புதங்களை நீங்கள் காணும்படி உங்கள் வாழ்க்கையிலே கேள்விப்பட்டிராத கிரியைகளை அதிசயமாய் உங்கள் வாழ்க்கையிலே செய்ய போகிறார். அது மாத்திரமல்ல பிரியமானவர்களே, உங்கள் சிந்தனைக்கு அப்பாற்பட்ட நீங்கள் அறிந்திராத அதிசயமான கிரியைகளை உங்கள் வாழ்க்கையிலே செய்து ஆண்டவர் உங்களை சந்தோஷப்படுத்த போகிறார். அன்று மோசேயை பார்த்து சொன்னார், உன்னோடு கூட இருக்கிற ஜனங்கள் யாவரும் கர்த்தருடைய செய்கைகளை காண்பார்கள். இதுவரை அவர்கள் கண்டிராத பெரிய காரியங்களை நான் செய்ய போகிறேன். அது மட்டுமல்ல, உன்னோடு கூட இருந்து நான் செய்யப்போகிற காரியம் பயங்கரமாயிருக்கும் என்று சொன்னார். அப்படியே உங்கள் வாழ்க்கையிலே அதிசயமான கிரியைகளை செய்து மற்றவர்கள் கண்டு ஆச்சரியப்படும்படி உங்களை நடத்தப் போகிறார். நீங்கள் விடுவிக்கப்பட போகிறீர்கள், ஆசீர்வதிக்கப்பட போகிறீர்கள், அதிசயமாய் வழிநடத்தப்பட போகிறீர்கள். கண்டிராத, கேட்டிராத, அறிந்திராத கிரியைகளை கண்டு தேவனை மகிமைப்படுத்தப் போகிறீர்கள். இந்த வாக்குத்தத்தத்தை பிடித்துக் கொள்ளுங்கள். இந்த புதிய மாதம், 7வது மாதம், சம்பூர்ண நன்மைகளை நீங்கள் சுதந்தரிக்கிற நல்ல மாதமாக இருக்க உங்களை வாழ்த்துகிறேன். செபிப்போமா? அன்பு தகப்பனே, இந்த புதிய மாதத்தின் முதல் நாளிலும் நீர் கொடுத்த இந்த வாக்குத்தத்தமான வார்த்தைக்காக நாங்கள் நன்றி சொல்லுகிறோம். உன்னை அதிசயங்களை காண பண்ணுவேன் என்று சொன்ன தேவன் அவர்கள் கண்டிராத, கேட்டிராத, அறிந்திராத காரியங்களை அவர்கள் வாழ்க்கையிலே செய்து பூரண நன்மைகளினாலே ஒவ்வொருவரையும் நிரப்புவீராக. இந்த மாதம் ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் அதிசயங்களை காண்கிற நல்ல மாதமாக இருக்க உம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறேன். மீட்பர் இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறேன் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, நீங்கள் அதிசயங்களை காண்பீர்கள். ஆமேன்.